மா, மாலை எடுத்துட்டு வாமா.
இதோ வரேன் பாட்டி. சித்தி,
இப்ப நீ அலங்காரம் பண்ணலன்னு யார் அழுதா? குடே போ, கூழ் ரெடியான்னு பார்ப்போம்.
சரிங்க சித்தி.
டேய் கண்ணா, காலையில இருந்து ஒரே தலைவலியா இருக்குடா.
இருங்கப்பா, சூடா ஒரு இஞ்சி டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
தேங்க்ஸ்டா குட்டி. நீ காஃபி சாப்பிட்டியாடாமா? ம்.
அக்கா, கூல் சூப்பர்க்கா.
நல்ல பதமா வந்திருக்குமா.
கூழ் ரெடியா? புளிச்ச வாடை வருது. ஊர் மக்களுக்கு குடுக்கறத இப்படிதான் செய்வாங்களா? மனுஷன் வாயில வெப்பானா இத? ஒரு வேலைக்கும் லாய்க்கு இல்ல.
ஏன் தான் உன்னை இந்த பாடுபடுத்துறாளோ தெரியல.
மா, இவ எதுக்கு இங்க வந்திருக்கா? சொன்னா எங்க கேக்குறா?
அம்மா, அம்மனோட சூலத்தை கொஞ்சம் எடுத்துட்டு வர சொல்லுங்க.
உன்னை முன்னாடியே வாங்கி வைக்க சொன்னேனே, போய் வாங்கிட்டு வா போ.
இதோ சித்தி, இப்பவே போய் வாங்கிட்டு வரேன்.
போதும் பக்தி என்றால் அவளே, வீட்டை தாண்டி போனா போதும் புயலும் மழையும் அவளே. பொறுமை காக்கும் உள்ள
இங்க என்ன நடந்துட்டு இருக்கு?
ஒரு பொண்ணு அடிச்சுக்கிட்டு இருக்கா மேடம்.
பயமோ துளியும் இல்ல, உலகில் உள்ள சக்தி எல்லாம் அவளுக்குள்ள தானடா.
என்னது பொண்ணா?
ஒரு புறம் பொறுமையும் மறுபுறம் தைரியம் கலந்திடும் அவளது குணங்களடா. கூட்டுக்குள் சிறு கிளி வெளியினில் பறந்திவள் கலந்திடும் மாற்றத்தின் முழுமை இவள்.
வீட்டில் அகல் விளக்காய், வெளியில் எரிமலையாய் அயலி புத்தம் புதிய மெகா தொடர் விரைவில்.